அன்பார்ந்த Valampuri யூடியூப் சேனல் நண்பர்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நான் உங்கள் ஜெகதீஷ் பேசுகிறேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன். இன்றைக்கி நாம் பார்க்க போகிற இந்த பதிவு என்ன பதிவு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, புரட்டாசி மாதத்தில் நாம் பெருமாளை வழிபடுற விஷயங்களை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இந்த மாதம் பார்த்திங்கன்னா புரட்டாசி மாதம் எல்லாருக்கும் நல்லா தெரியும். ஸோ இந்த மாதம் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்மளுடைய வெங்கடாஜலபதி பெருமாளுக்கு உகந்த மாதன்றது எல்லாருக்கும் நல்லாவே தெரியும். ஸோ வந்து நம்ம எந்த அளவுக்கு பெருமாளை வந்து நம்ம வணங்குறோமோ அந்த அளவுக்கு நாம் வந்து செல்வ செழிப்போடு நாம் நீண்ட ஆயுளோடு நாம் இருப்போம் அப்படின்றது நம்மளுடைய ஐதீகம். இந்த புரட்டாசி மாதத்தில் பார்த்திங்க அப்படின்னா பெருமாள் அவர்களை நாம் வணங்குறது வந்து ரொம்பவே நமக்கு வந்து செல்வ செழிப்பை மகாலட்சுமியோட கடாட்சத்தையும் கொடுக்கும் அப்படின்றது நம்மளுடைய முன்னோர்களுடைய ஒரு ஐதீகமான ஒரு விஷயம். அந்த விஷயத்தை தான் நாம் தொடர்ந்து கடைப்பிடிச்சிட்டு வரோம். ஸோ நானும் வந்து வருஷம் வருஷம் வந்து புரட்டாசி மாதத்தில் வந்து அசைவத்தை தவிர்த்துட்டு பெருமாளை வணங்கி முடிந்தால் பெருமாள் கோவிலுக்கு தினமும் செல்வேன். அப்படி இல்லைன்னா சனிக்கிழமையில போய் பெருமாளை தரிசனம் செஞ்சுட்டு வருவேன். இல்லை ஏதாவது ஒரு வேலை வந்துடுச்சு அப்படின்னா ஏதாவது ஒரு நாளில் பெருமாளை போய் தரிசனம் செஞ்சுட்டு வருவேன். பிரம்மோற்சவத்தில் அட்டன் பண்ணுவேன். அந்த மாதிரி பெருமாளை நம்ம சேவித்தோம் அப்படின்னா பெருமாள் வந்து நமக்கு வந்து நல்ல ஒரு உடல் ஆரோக்கியத்தையும் செல்வ செழிப்பையும் கல்வி அறிவையும் ஞான அறிவையும் நமக்கு வழங்குவார் அப்படின்றது நம்ம எல்லாருடைய அசைக்க முடியாத ஒரு நம்பிக்கையாக இருக்கிறது. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு சனிக்கிழமையுமே வந்து நம்ம வந்து பெருமாளுக்கு வந்து பூஜை பண்ணால் ரொம்ப விசேஷமானது அப்படின்னு சொல்லுவாங்க. குறிப்பாக இந்த புரட்டாசி மாதத்தில் பண்ணால் நல்லது. இந்த புரட்டாசி சனிக்கிழமையில் நாம் விரதம் இருந்து பெருமாளை நாம் தரிசித்தோம் அப்படின்னு சொன்னால் நமக்கு நிச்சயமாக வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு சொர்க்கமான ஒரு வாழ்க்கை கண்டிப்பாக நமக்கு அமையும். ஸோ இந்த நேரத்தில் பெருமாளுடைய நாமாவளியை நம்ம சொல்லணும். முடிந்த அளவுக்கு கோவிந்தா கோவிந்தான்ற நாமாவளியும் சொல்லணும். ஓம் நமோ நாராயணா அப்படின்ற அந்த நாமாவளியை நம்ம சொல்லணும். சொல்ல சொல்ல நமக்கு எவ்வளவு பெனிஃபிட் அப்படின்றத நம்ம வந்து ஒவ்வொரு நிகழ்விலையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸோ இந்த பதிவில் நாம் பார்த்திங்க அப்படின்னா இந்த புரட்டாசி மாதத்தில் யாரெல்லாம் வந்து விரதத்தை கடைப்பிடிக்கலையோ அவங்க விரதத்தை கடைப்பிடிக்கிறதுக்கு முயற்சி செய்யுங்க. கொஞ்சமாவது முயற்சி செய்யுங்க. நான் வந்து இப்போ விரதத்தை கடைப்பிடிச்சிட்ருக்கேன், பெருமாளை வணங்கிட்டுருக்கேன். ஸோ நான் இப்போ வெளியூரில் இருக்கிறதால பெருமாளை நான் வந்து தினமும் வந்து சேவிச்சுட்டு இருக்கிறேன். அதாவது படத்தை வச்சு சேவிச்சுட்டு இருக்கேன். அதே போல் நீங்களும் பண்ணுங்க. நேற்றைக்கு பார்த்தீங்க அப்படின்னா சென்னையில் வந்து Tirupati திருக்குடை ஊர்வலம் நடந்திருக்குது. ரொம்ப பிரசித்தி பெற்ற ஒரு நிகழ்வு அப்படின்னு சொல்லலாம். எங்களுடைய மூதாதையர்கள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த காலத்தில் வந்து Tirupati திருக்குடை வரும்பொழுது அன்னதானம் செய்வாங்க. எத்தனை பேருக்கு வந்தாலும் அத்தனை பேருக்கும் எங்கள் வீட்டில் வந்து அவருக்கு வந்து சமைச்சு அவங்களுக்கு வந்து அன்றைக்கி தினம் உணவு பரிமாறும். அது கிட்டத்தட்ட ஒரு 500 பேர் 1000 பேர் வந்துக்கிட்டே இருப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப் டு ஈவினிங் வரைக்கும் ஆட்கள் வந்துக்கிட்டே இருப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க எங்கள் பெரியவங்கள்லாம். எங்களுடைய முன்னோர்கள் செஞ்சுட்டு இருந்தாங்க, நானும் செஞ்சுட்டு இருந்தேன். இந்த வருஷம் தவறுதலாக என்னால் பண்ண முடியாமல் போயிடுச்சு. நான் வெளியூரில் இருக்கிறதால என்னால் இந்த வாட்டி அன்னதானம் பண்ண முடியாமல் போயிடுச்சு. நான் எவ்வளோ ட்ரை பண்ணேன், பட் ஆனால் என்னால் முடியல. ஸோ நெக்ஸ்ட்டு இயர் வந்து கண்டிப்பாக நான் பண்ணணும், நெக்ஸ்ட் வருஷம் நான் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நான் பெருமாள் கையில் இப்போவே கோரிக்கை வச்சுட்டேன். கண்டிப்பாக வந்து நெக்ஸ்ட் இயர் வந்து அவர் எனக்கு அருள் புரிவார்ன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. ஏன்னா இது பாரம்பரியமாக தொடர வேண்டிய ஒரு விஷயம் அப்படின்னு நான் மனசுக்குள்ளே நினச்சிட்ருக்கேன். இது எங்கள் தாத்தா பண்ணியிருந்தார், எங்கள் அப்பா பண்ணியிருந்தார், எங்கள் பெரியப்பாலாம் பண்ணியிருந்தாங்க. அதே போல் நானும் பண்ணணும் அப்படின்ற ஒரு குறிக்கோளோடு இருந்தேன். இந்த வாட்டி என்னால் பண்ண முடியலை. ஸோ நெக்ஸ்ட் வாட்டி கண்டிப்பாக நான் வந்து பெருமாளுடைய அனுகிரகத்தோடு, அவருடைய ஆசீர்வாதத்தோட, பெரியவங்களுடைய ஆசீர்வாதத்தோட கண்டிப்பாக அன்னதானம் பண்ணணும் அப்படின்ற ஒரு நினைப்போடு இருக்கிறேன். கண்டிப்பாக என்னை பண்ண வைப்பார் அப்படின்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. ஓம் நமோ நாராயணா. ஸோ வந்து எனக்கு இருக்கிற இந்த சந்தேகத்தை யாராவது வந்து கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் இயர் நம்ம பண்ணலாமா அப்படின்ற ஒரு குறிக்கோளோடு இருக்கிறேன். ஏன்னா இந்த வாட்டி என்னால் அன்னதானம் பண்ண முடியல. தொடர்ந்து 3 வருஷம் நான் பண்ணிட்டேன். இந்த வருஷம் என்னால் பண்ண முடியலேன்ற ஒரு கவலை எனக்கு இருக்குது. அதனால் கண்டிப்பாக வந்து பெருமாள் வந்து நம்மளை வந்து காப்பாற்றி விடுவார், அந்த அன்னதானம் பண்ணுறதை வந்து செலிப்ரேட் பண்ணுவார் அப்படின்றத எனக்கு நம்பிக்கை இருக்குது. எங்கள் வீட்டில் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த வாட்டி தவறிடுச்சு அப்படின்னு சொல்லி வருத்தப்படாத, அடுத்த வாட்டி பண்ணலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இருந்தாலும் நான் வந்து சப்போஸ் ஊருக்கு வந்துட்டேன் அப்படின்னா நான் இந்த அன்னதானத்தை தொடரலான்னு ஒரு நினப்போடு தான் இருக்கேன். ஸோ உங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். எல்லாருக்கும் என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை நான் மீண்டும் ஒரு முறை தெரிவிச்சுக்கிறேன். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். நற்பவி நற்பவி நற்பவி. ஓம் நமோ நாராயணா, ஓம் நமோ நாராயணா, ஓம் நமோ நாராயணா.